ஒரு சூப்பரான கார முட்டை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இதுக்கு ரொம்ப கம்மியான ingredients தான் தேவைப்படும். அதே சமயம் ரொம்ப குயிக்காகவும் செஞ்சு முடிச்சிடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் இந்த கார முட்டை செய்கிறதுக்கு நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு முட்டை அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை நான் உடச்சி இந்த மாதிரி வச்சுருக்கேன். இது கூடவே வந்துட்டு ஹாஃப் ஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கலாம். மூணு முட்டை தான் எடுக்கணும்னு இல்லை, உங்கள் குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி எத்தனை வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு ஒரு ரெண்டு பேருக்கு ஆகிற அளவுக்கு மூணு முட்டை எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சமாக வெங்காயமும் சேர்த்து நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. முட்டை எப்போவுமே அடிப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு இது வந்து அடிச்சுக்கோங்க. இல்லைனா ஒரு எக் பீட்டரில் கூட வச்சு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்துட்டு கடாயை வச்சுக்கோங்க. எந்த பேனில் செய்கிறீங்களோ அதில் வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் இது கூடவே வந்துட்டு தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக வந்துட்டு பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. பூண்டு வேணான்றவங்க இஞ்சி பூண்டு விழுது கூட வந்துட்டு நம்ம அந்த ஆம்லேட்டுக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தோம் அதில் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு வந்துட்டு நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அது கொஞ்சம் நேரம் பொரியட்டும். இது கூடவே வந்துட்டு கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். வெங்காயம் வந்து நான் ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். அந்த எண்ணெயிலே வதங்கிடும். அந்த அளவுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா மசாலா எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு மசாலாவுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இது கூடவே வந்துட்டு கொஞ்சமாக பெப்பர் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க, சீரகம் தூள் சேர்த்துக்கோங்க. இது நாலுத்தையுமே வந்துட்டு ஆட் பண்ணதுக்கப்புறமா தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. நல்லா வதக்கி விட்டுட்டே வரணும். அந்த எண்ணெயிலே வந்துட்டு அந்த மசாலாவும் நல்லா வதங்கி வந்துடும். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இல்லாட்டினா வந்துட்டு வெங்காயம் சீக்கிரமாகவே அடி பிடிச்சிரும். அதனால இப்போ நம்ம மசாலா எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடலாம். நான் முன்னமே சொன்ன மாதிரி இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வந்துட்டு ஆம்லேட்லேயும் உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ இதை எல்லாமே நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்துட்டு வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நாலு சைடுமே வந்து, அதாவது நம்ம ஆம்லேட் ஊற்றுற மாதிரி தான் ரெடி பண்ணிக்கணும். அதனால இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நாலு சைடுமே நல்லா இந்த மாதிரி பரவலாக பரப்பி விட்டுருங்க. இப்போ பரவுனதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த ஆம்லேட், அதை வந்து அப்படியே இது மேலே வந்து ஊற்றிடலாம். இது ஃபுல்லாகவே வந்துட்டு நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி ஊற்றிக்கோங்க. ஒரு கரண்டி வச்சுட்டு நம்ம நல்லா வந்து தடவி விட்டுறலாம். எல்லா சைடுமே நாலு பக்கமே வந்து ஈவனாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா முட்டை வந்துட்டு சீக்கிரமாக வெந்துடும். அப்புறம் ஒரு சைடு வேகும், ஒரு சைடு வந்து வேகாமல் போயிடும். அதனால் வந்துட்டு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு செஞ்சுக்கோங்க. இப்போ இந்த டைமில் வந்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்துட்டு அது அப்படியே இருக்கட்டும். நல்லா வெந்து வரும். அதுக்கப்புறமா பொறுமையாக ஒரு கரண்டி யூஸ் பண்ணி ரெண்டு சைடும் திருப்பி போட்டுக்கோங்க. அதாவது இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா ஒரு கரண்டி யூஸ் பண்ணி இந்த பக்கமாக திருப்பி போட்டுருங்க. அவ்வளோதாங்க. ஒரு ஒரே நிமிஷம் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான கார முட்டை ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இது வந்துட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு கூட இது ஒன்று சாப்பிட்டு போனாலே வந்துட்டு ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்துட்டு இந்த கார முட்டையை வந்துட்டு அன்றைக்கி புளி சாதம் பண்ணியிருந்தேன். ஸோ அது கூட வந்துட்டு சாப்பிட்டு பார்த்தா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு.